வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சந்தேக நபர்களுக்கு வெளிநாடு செல்ல தடை உத்தரவு. நாடளாவிய ரீதியில் உயர்தர பரீட்சைகள் இன்று ஆரம்பம். அர்ஜுனா எம்பியின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வுக்குட்படுத்தப்படும் சபாநாயகர் அறிவிப்பு. மன்னார் சர்ச்சைக்குரிய தாய் சிசு மரணம், ரவிகரன் எம்பி நடவடிக்கை. வடக்கு மக்கள் போரில் இறந்தவர்களை நினைவு கூறுவதை தடுக்க முடியாத பொது பாதுகாப்பு அமைச்சர். இலங்கையில் அத்தாடியின் துறைமுக அபிவிருத்தி திட்டத்திற்கு கடனுதவி மீள ஆராய்கின்றது அமெரிக்க நிறுவனம். குறுகிய அரசியல் வெற்றிக்காக ராஜபக்ஷக்கள் மீது போலியான குற்றச்சாட்டு, நாமல் ராஜபக்ஷ கண்டனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று தாழமுக்கமாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை கடந்து வடமாகாணத்தை ஊடறுத்து தமிழகத்தை நோக்கி நகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மறு அறிவித்தல் வரை மன்னார் முதல் காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களுக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் உள்ளிட்ட பல குற்றங்களுடன் தொடர்புடையதாக கருதப்படும் மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தடை உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது.
இந்நிலையில் குறித்த மூன்று சந்தேக நபர்களில் ஒரு பாதுகாப்பு உயர் அதிகாரியும் இரண்டு மாகாண மட்ட அரசியல்வாதிகள் உள்ளடங்குவதாக திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குற்றச் செயல்கள் தொடர்பான விசாரணை முடிவுகளின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான குற்றச் செயல்களின் முழுமையான விசாரணை அறிக்கை இந்த வாரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ள பாதுகாப்பு அதிகாரி ராணுவத்தில் கடமையாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் எதிர்வரும் காலங்களில் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள விசாரணை அறிக்கையின் பிரகாரம் இவர்களை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களம் திட்டமிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது.
இதன்படி பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் நேற்று அறிவித்துள்ளது. குறித்த பரீட்சையானது அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரை இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இதன்படி இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஐந்து பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். அவர்களுள் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பாடசாலை பரீட்சார்த்திகளும் எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று தனியார் பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக பரீட்சைகள் திணைக்களத்தின் உதவி பரீட்சைகள் ஆணையாளர் எம் ஜீவராணி புனிதா கூறியுள்ளார். இந்நிலையில் பரீட்சார்த்திகள் முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாக பரீட்சை மண்டபத்துக்குள் பிரவேசிக்குமாறு அவர் கூறியுள்ளார். மேலும் கல்வி பயணத்தில் முக்கியமான மைல்கல்லான உயர்தர பரீட்சையை இன்றைய தினம் எழுதும் அனைத்து மாணவர்களும் வெற்றியடைய உளமாற வாழ்த்துவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையானது இன்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பமாகின்ற நிலையில் வடக்கு மாகாணத்திலிருந்து பதினேழாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு மாணவர்கள் தோற்றுகின்றனர். இது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை கூறியுள்ளார்.
கைத்தொழில் அமைச்சின் பணியை பொறுப்பேற்றவுடனேயே முதல் தொலைபேசி அழைப்பாக தொலைபேசிக்கான நிலுவைத் தொகையான இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி இருபது ரூபாவை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
அண்மையில் அக்குரச பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களின் தன்னிச்சையான செயற்பாடுகளினால் அரசு நிறுவனங்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக அதன்போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்தும் கூறியதாவது: நான் எனது அமைச்சுக்கு சென்ற போது அமைச்சருக்கு வழங்கப்பட்ட தொலைபேசியிலிருந்து எனக்கு முதல் தொலைபேசி வந்தது. என்னை வாழ்த்த வேறு யாராவது அழைப்பை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். ஆனால் தொலைபேசி நிறுவனம் ஒன்றின் ஊழிய பெண்ணொருவர் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று இருபது ரூபாய் தொலைபேசி கட்டணம் நிலுவையில் உள்ளதாகவும் கட்டாவிட்டால் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இவ்வாறான விடயங்கள் மூலம் எமது நாட்டின் நிறுவனங்களுக்கு என்ன நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்றார்.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார்.
அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்கர்களை நேற்று சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சபாநாயகரினால் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என கேள்வி எழுப்பப்பட்ட போதே சபாநாயகர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய சம்பவம் இடம்பெற்ற போது சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே அது குறித்து கருத்து தெரிவிப்பதற்கு முடியாது. அதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படும். அர்ஜுனா கூறிய ஈழம் தொடர்பான கருத்து சத்தியப்பிரமாணத்துடன் முரண்படுவதாக உள்ளது. எவ்வாறாயினும் சத்தியப்பிரமாணம் செய்வதற்கு முன்னரே தாம் ஈழம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததாக ராமநாதன் அர்ஜுனா கூறுகின்றார். அவரது நோக்கம் என்ன என்பது தெரியவில்லை. எனவே அவரது சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும். தற்போது வாகனம் மற்றும் இல்லங்களை எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோரவில்லை. எனினும் தூர பகுதிகளில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில சமயங்களில் பல நாட்கள் கொழும்பில் தங்கியிருக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். எனவே தூரத்தின் அடிப்படையில் குறித்த வசதிகளை வழங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆகவே தகுதியானவர்கள் இனங்காணப்பட்டு குறித்த வசதிகளை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசு விவகாரம் தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசு விவகாரம் தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார். மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள பாதிக்கப்பட்டவர்களின் வீட்டிற்கு நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் விஜயம் செய்திருந்தார். இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தனது அனுதாபங்களை தெரிவித்ததுடன் இடம்பெற்ற துயரச் சம்பவம் தொடர்பான விடயங்களை கேட்டறிந்து கொண்டார். அத்தோடு மன்னார் மாவட்ட செயலாளருக்கு தொலைபேசியில் தொடர்பை ஏற்படுத்தி இந்த விடயத்தின் நிலை தொடர்பிலும் விசாரித்துள்ளார். இந்த விடயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு நீதியை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இதன்போது தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட டினேஷனும் நாடாளுமன்ற உறுப்பினருடன் இணைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மக்கள் போரில் இறந்த தமது உறவினர்களை நினைவு கூறலாம். ஆனால் புலிகள் சின்னத்தையோ சீருடைகளையோ அல்லது படங்களையோ பயன்படுத்தி மாவீரர் நாளை அனுஷ்டிக்க முடியாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இறந்தவர்களை நினைவு கூறும் உரிமை உறவினர்களுக்கு சட்டப்படி உள்ளது. ஆனால் வடக்கில் மாவீரர்களை கொண்டாட இடமில்லை. புலிகள் அமைப்பின் சின்னம் அல்லது சீருடைகள் அல்லது அதன் படங்களை பயன்படுத்த முடியாது. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டப்படி புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஆனால் அது வடக்கோ கிழக்கோ தெற்கோ அல்லது மலையகமோ எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளில் ஒருவர் இறந்தால் அந்த குழந்தையை நினைவு கூற உங்களுக்கு உரிமை உண்டு. அதன் மூலம் தடை செய்யப்பட்ட அமைப்புகளை நினைவு கூர்ந்து மீண்டும் தமது மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவார்கள் என்பதை சமூகம் நம்ப வேண்டியதில்லை. இறந்த உறவினர்களை நினைவு கூறும் யாரையும் நாங்கள் தடுக்கவில்லை. அதனால் தான் வடபகுதி மக்கள் சில சமயங்களில் உறவினர்களை நினைவு கூர்வதற்கு வேறு அர்த்தம் கொடுக்கப்படுகின்றது என்று நினைக்கின்றேன். ஆனால் புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அவர்கள் தங்கள் சின்னங்கள், சீருடைகள், பேனர்களை பயன்படுத்தி கொண்டாடுவதற்கு இடமில்லை. ஆனால் இந்த நாட்டில் உள்ள எந்த ஒரு நபரின் இறந்த உறவினரையும் நினைவு கூறுவதை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம். கல்கமு பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றில் அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார்.
இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல்களால் ஏற்படும் சொத்து இழப்புகள் தொடர்பாக அனலைதீவு கடற்றொழிலாளர்களினால் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
குறித்த முறைப்பாடானது ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய கடற்தொழிலாளர்களால் அனலைதீவு கடற்பரப்பில் கடற்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்படுகின்றமை மற்றும் இழப்பீடுகள் ஏற்படுகின்றமை தொடர்பில் அனலைதீவு கடற்தொழிலாளர் சங்கம் மற்றும் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் என்பன இணைந்து இந்த முறைப்பாட்டை செய்துள்ளனர். இதேவேளை இலங்கை கடல் எல்லைக்குள் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை உடனடியாக நிறுத்த கோரி கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டைகள் கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதிக்கு முல்லைத்தீவு மக்களால் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அதானி குழுமத்தின் ஆதரவுடனான துறைமுக அபிவிருத்தி திட்டத்திற்கு ஐநூறு மில்லியன் டாலர்களை வழங்க முன்வந்த அமெரிக்க நிறுவனம் கௌதம் அதானி உட்பட அதானி குழுமத்தினருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து துறைமுக அபிவிருத்தி திட்டம் குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி நிதி கூட்டுத்தாபனம் என்ற அமைப்பு இலங்கையில் முன்னெடுக்கப்படவுள்ள துறைமுக அபிவிருத்தி திட்டத்திற்கு கடன் வழங்குவது குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடன் வழங்குவதற்கு முன்னர் திட்டத்தின் அனைத்து அம்சங்களும் எங்களின் கடுமையான தராதரங்களை பின்பற்றப்படுவதை உறுதி செய்வதற்காக நாங்கள் தொடர்ந்தும் ஆராய்ந்து வருகின்றோம் என தெரிவித்துள்ள அமெரிக்க நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் இந்த திட்டத்திற்கான நிதி கடன் தொடர்பில் இறுதி தீர்மானத்தை எடுக்கவில்லை, இறுதி உடன்படிக்கையில் கைச்சாத்திடவில்லை என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி நிதி கூட்டுத்தாபனம் அதானி குழுமமும் இலங்கையின் தலைநகரில் முன்னெடுத்துள்ள துறைமுக அபிவிருத்தி திட்டத்திற்கு உதவப் போவதாக அறிவித்திருந்தது. ஆசியாவில் அந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய முதலீடாக இது கருதப்பட்டது.
குறுகிய அரசியல் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உட்பட ராஜபக்சர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக எவர் வேண்டுமானாலும் எதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகின்றது. வரையறையற்ற வகையில் சேறு பூசல்கள் இடம்பெறுகின்றன. தேர்தல்கள் முடிவடைந்ததன் பின்னர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை அனைவரும் மறந்து விடுகின்றனர். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களிடம் பதினெட்டு லம்போகினி வாகனங்கள் இருப்பதாகவும் உகண்டா நாட்டில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் ராஜபக்சர்கள் உகாண்டாவில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பின்னர் அந்த குற்றச்சாட்டுகள் பொய் என்று குறிப்பிட்டார். குறுகிய அரசியல் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உட்பட ராஜபக்சர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வாறான குற்றச்சாட்டுகளினால் மஹிந்த ராஜபக்ஷ நாட்டுக்கு ஆற்றிய சேவை மறக்கடிக்கப்பட்டு அவப்பெயர் மாத்திரமே மிகுதியானது. அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் பலமான சட்டமியற்றலுக்கு தனிநபர் பிரேரணி ஒன்றை எதிர்பார்த்துள்ளேன். ராஜபக்சர்கள் மீதான போலியான குற்றச்சாட்டுகள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பிரதான காரணியாகும். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பிரச்சார மேடைகளில் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்குமாறு ஜனாதிபதியிடம் பலமுறை வலியுறுத்தியுள்ளேன். உகாண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிடும் நிதியை நாட்டுக்கு கொண்டு வந்து அரசுடைமையாக்குங்கள். முறையான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.